ராஜேஷ்குமார்.
கூடுதல் செலவிற்கான மானிய கோரிக்கைகள் மீது நடைபெறுகின்ற விவாதத்தில் பங்கேற்று பேசுவதற்கு வாய்ப்பளித்த பேரவை துணைத் தலைவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போது ஒரு முக்கியமான பிரச்சனை, தொடர்ந்து பல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அந்த முக்கியமான கோரிக்கையை மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவருடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி, Killiyur taluka, Kalkulam taluka, Simon colony, Keezhmidalam A, Midalam B, Inayamputhenthura, Ezhudesam ABC, Kollangode AB வருவாய் கிராமங்கள், அதை தொட்ட 2 கிலோமீட்டர் உள்நாட்டு பகுதியில் கிட்டத்தட்ட 1144.6.18 ஹெக்டேர் நிலங்களில் அங்கே இருக்கின்ற கனிம வளங்களை பிரித்தெடுப்பதற்காக மணல்களை எடுப்பதற்கு IRL மணல் கம்பெனி அரிய வகை மணல் ஆலைக்கு அதற்குரிய அனுமதியை கொடுத்ததாக மத்திய மாநில அரசுகள் இணைந்து ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தை பத்மநாபபுரம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் நவம்பர் 1ஆம் தேதி வைத்தார்கள். ஆனால் மக்களுடைய பல்வேறு போராட்டத்தின் மூலமாக மாவட்ட கலெக்டர் அவர்கள் தலையிட்டு அந்த தற்காலிகமாக அந்த கருத்து கேட்பு கூட்டத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள்.
கடந்த 13/8/2015 கன்னியாகுமரி மாவட்டத்தில் கீழ்மிடாலும் மேல்மிடாலும் பீக்குளம் ஏழு தேசம் மற்றும் கொல்லங்கோடு ஆகிய பகுதி கிராமங்களில் உள்ள 1817 ஹெக்டேர் பரப்புள்ள நிலத்தினை மேக்னசைட் கனிம வளத்துக்காக IRL நிறுவனத்திற்கு ஒதுக்கீடு செய்ய ஒப்புதல் வழங்குமாறு மாநில அரசை மத்திய அரசு கேட்டது. அந்த ஹெக்டேர் நாளிட்ட கடிதத்தில் மேற்குறிப்பிட்ட நிலப்பரப்பை அங்கே கொஞ்சம் ஒரு 29 ஏக்கர் வேற இருக்கு, அந்த நிலப்பரப்பை நீக்கிவிட்டு மத்திய சுரங்க அமைச்சகத்துக்கு தமிழக அரசு பரிந்துரை செய்தது. 11/18 அன்று இந்திய சுரங்க அமைச்சகம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள 1144 ஹெக்டேர் பரப்பளவை பீச் சாண்ட் மணல் நடவடிக்கை மேற்கொள்வதற்காக IR நிறுவனத்துக்கு ஒதுக்கீடு செய்ய அறிவித்தது போன ஆட்சியில். அதுக்கப்புறம் இவெல்லாம் நடந்து நீங்களாம் சொல்லிட்டீங்க. கடைசியில் மக்கள் பிரச்சனை எதுவாக இருந்தது, அதுக்காக ஒரு கலெக்டர் கான்ஃபரன்ஸ் வச்சார், மக்கள் எழுச்சி பேசினார்கள். ஆகையினால பார்த்தீங்கன்னா ஒழுங்கு பிரச்சனை கருதி கொண்டு மேற்படி மாவட்ட ஆட்சியர் ஒத்தி வச்சிட்டார். நில உரிமையாளர்களிடம் இசைவு பெற்று பின்னர்தான் மாநில அரசால் சுரங்க குத்தகைகளை வழங்க இயலும். பொதுமக்களின் எதிர்ப்பை மீறி IRL நிறுவனம் பீச் சாண்ட் மினரல் சுரங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தமிழக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது.